கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. எமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். நான் Tata Manza diesel car number TN 52 X 7439 வைத்துள்ளேன். புது காரை சேலம் ட்ரூ சாய் மோட்டார்ஸ் ஷோரூமில் நவம்பர் 2011இல் டெலிவரி எடுத்து உபயோகித்து வருகின்றேன். நான் ஏப்ரல் 2024இல் சேலத்தில் ஆயில் சர்வீஸ் செய்து காரை எடுத்துக்கொண்டு ஃபோர்வே ட்ராக்கில் வரும்பொழுது ஆவரேஜ் மீட்டர் ரீடிங் 14.8 என்று காண்பித்தது. புது கார் எடுத்து ஓட்டும் பொழுது 20 வரை காட்டிய மீட்டர் ரீடிங் படிப்படியாக குறைந்து 14.8க்கு வந்தது. காருக்கு 13 வயதாகி விட்டதை எனக்கு நினைவுபடுத்தியது. நான் ரைட்வே நிறுவனத்தின் மோட்டோ டானிக் பியூல் சேவரை வாங்கி உபயோகிக்கும் முன் 4/10/2024 அன்று சங்ககிரியில் பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் சர்டிபிகேட் எடுத்தேன். அதில் ஸ்மோக் டென்சிட்டி 1.76 என்று காட்டியது. அதன் பின் ஒரு வாட்டர் பாட்டிலில் 50 ரூபாய்க்கு டீசல் பிடித்து அதில் மோட்டோ டானிக் 20 சொட்டு கலந்து டேங்கில் ஊற்றிய பின் 2000 ரூபாய்க்கு டீசல் போட்டு ஓட்டினேன். அதன் பின் 24/10/2024 அன்று மேட்டூர் டேமில் ஒரு ஸ்மோக் டெஸ்ட் செய்த போது ஸ்மோக் டென்சிட்டி 0.8 ஆக குறைந்தது. மேலும் 23/11/2024 அன்று நாமக்கல்லில் ஸ்மோக் டெஸ்ட் செய்த போது ஸ்மோக் டென்சிட்டி 0.06 ஆனது என்னை ஆச்சரியப்பட வைத்தது. மேலும் ஒரு அதிசயம் என்னவென்றால் ஆவரேஜ் மீட்டர் ரீடிங் 14.8 காட்டியது படிப்படியாக உயர்ந்து 2 மாதம் மோட்டோ டானிக்கை உபயோகித்த பின் 22.8 வரை உயர்ந்துள்ளது. டாடா மான்சா புது வண்டி கூட ஆவரேஜ் மீட்டர் ரீடிங் 22.8 காட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமன்றி வண்டியை ஸ்டார்ட் செய்து ஃபர்ஸ்ட் கியரில் நகர்த்தும் பொழுதே ஆவரேஜ் மீட்டர் ரீடிங் ஆனது 21.4 என்று காண்பிப்பது உலக அதிசயமாகும். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை 40% வரை சேமிக்கவும், வாகன புகையில் கார்பன் வெளியாவதை முற்றிலும் தவிர்த்து காற்று மாசடையாமல் பாதுகாக்கவும், ஓசோன் படலம் சீரழியாமல் பாதுகாக்கவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ரைட்வே நிறுவனத்தின் மோட்டோ டானிக்கை தங்கள் வாகனங்களில் உபயோகித்து பயன்பெற அன்புடன் அழைக்கின்றேன். என்றும் அன்புடன் டாக்டர் எம் தனசேகர். நன்றி.